போட்டுருக்கான். டேய்
டியா மிக்ஸ்டு பேக் இது எதனால வேர்ல்டு கப்ல எடுத்தாங்கலாம் யாரு கேட்டீங்களா டேய் அப்படின்ற மாதிரி முதல் பால்லயே Travis Head is gone headless.
மச்சான், ஐயோ வாய் விட்டோம்.
மாமா ஐயோ மூக்கி விட்டோம்.
அவன் சொல்றான், டேய் நான் அர்ஷ்தீப்டா, பஞ்சாபிடா, மே துசி பஞ்சாபிடா, பல்லே பல்லே அப்பா. டேய் அர்ஷ்தீப் மச்சே விடாத, இந்த மொமெண்டம்லாம் நீ வேர்ல்ட் கப் போகணும் என்ன
சரி சரி சார் போயிடுறேன்.
சரியா?
அர்ஷிப் தான் இப்போ பேசினாரு. சின்ன பையன் என்ன சப்போர்ட் பண்ணீங்க காதுல சொன்னது அப்படியே சொல்றாரு பாரு.
யசஸ்வி ஜெய்ஸ்வால்
இந்த மாதிரி கேட்டால் நேர்மைன்னு வேற சொல்ல வேண்டியது. நம்ம ரெண்டு பேர் நேர்மையை பத்தி பேசி அந்த வந்து இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டாங்களாமா தெரியுமா உங்களுக்கு?
நேர்மையா பேசியா?
அதான் நீங்க அந்த பெயில்ஸ் எடுத்து வச்சிங்களா, அதை வந்து எடுத்து கட் பண்ணி போட்டாங்க.
ஆமா. அது பட்டு என்ன போட்டாங்க?
நீங்க ரொம்ப நேர்மைன்னு போட்டிருக்காங்க தலை.
நான் நேர்மை தான்யா, நான் நேர்மையான ஆள் தான்யா.
ஓ நேர் நேர் தேமா நிறை நேர் புளிமா என்பது போல் நிறை சொற்றி இந்த வர்ணனை மாடத்தில் அடித்துக் கொண்டிருப்பவர் புரிகிறதா ஸ்ரீகாந்த் அவர்களே?
ஓ, நீ கோபிநாத் வார்த்தைகளை நீ பேசுகிறாயா? புரிந்து விட்டது கோபிநாத் அவர்களே. கேட்கிறீர்களா நீங்கள்? இங்கே பார்த்தீங்கன்னா தலைமேல் தட்டி அதை பாலை ஓட்டி ஒரு 4 கடித்து 4 ரன் குவித்து விட்டார் கோபிநாத்.
நிறை சுற்றி
கேட்டுகிறீரா?
கேட்டுக்கிறீரா? நல்ல தமிழ்.
மேகமே மேகமே என்ன லேட்டஸ்டோ தெரியாது.
லேட்டஸ்ட் பிளேலிஸ்டை பாடுபவர் கிருஷ்ணமாச்சாரி.
நான் பாடுற பாட்டு எனக்கு தெரிஞ்ச பாட்டு தான் நான் பாட முடியும். உனக்கு பிடிச்ச பாட்டு என்னால் பாட முடியாது. நான் வந்து 64 வயசு, நீ 30 வயசு.
64லாம் இல்லை, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? You are just a young chap.
That doesn't matter. Songs are songs. Old is gold. ஒரு கிளாஸ் எக்ஸாம்பிள் அபிஷேக் சர்மா. அவன் அங்கேருந்து சான்ஸ் கொடுத்து அவன் இந்தியாவுக்கு ஆடிட்டு ஒரு நல்ல பேர் எடுத்திருக்கான். அபிஷேக், ஐ மீன் அபிஷேக், அவன் பேர் என்ன?
ராகுல் டிராவிட், நயன் மோங்கியா, தினேஷ் கார்த்திக், கோவிந்தராஜன், தாமோதரன், தனஞ்சயன்.
சீச்சி ஒன்ட்டு பாட்டி ஒன்ட்ட மாட்டி நான் திண்டாடுறேன் பாரு, என் தப்பு. அர்ஷ்தீப் சிங் பத்தி நான் சொல்ல வந்தேன்.
அது சொல்லிட்டீங்களா? அது போன ஒரே போட்டு முடிச்சிட்டாரு.
உட்டாயா ஒரு அரை பால் வந்து நேரா சைட் ஸ்கிரீன் அடிச்சா சைட்ல சைட் ஸ்ட்ரைட் அடிக்கணும்.
என்ன ஐஸ்கிரீமா? பால் நேரம் ஐஸ்கிரீமா?
Side screen.
ஓ சைட் ஸ்கிரீன்.
நீ காது டமாரம் உனக்கு. நீ 30 வயசு இருந்தா காது டமாரம் ஆயிடுச்சு உனக்கு.
டமாரம். லேட்டஸ்ட் வார்த்தைகளை நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பவர் கோபிநாத் மட்டும் கிடையாது. இழந்த பழம் இழந்த பழம் உனக்கு தான்.
இழந்த பழம் இழந்த பழம் ஆச்சக்காசு வந்த பழம், அது பாட்டு கேட்டிருக்கியா?
ஐயோ அம்மா வாடாப்பா அப்பா.
இன்னொன்னு விடு மச்சான், தண்டை இல்லைன்னா தொண்டை இல்லைன்னா மண்டை.
நானும் என்ன தண்டனா என்னன்னு யோசிச்சேன்.
நான் சொன்னா யாரும் கேட்கல. ஓப்பனரா போனா எனக்கு தெரியும். நான் இந்த மாதிரி எவ்வளோ வாட்டி ஓப்பன் பண்ணியிருக்கேன். பிக் டோட்டல் சேசிங்னா ஓப்பனர்ஸ்க்கு தான் ப்ரெஷர்.
என்ன பிரச்சனை?
பிரஷ்னம் பிரஷ்னம் ப்ரெஷர்.
என்ன பிரச்சனை? ஆ பிரச்சனம் நாட்டில் எவிட
இவட என்ன பிரச்சனை, எவ்வளோ என்ன என்ன பண்ணி தெரியுமா உனக்கு? ஓப்பனிங்ல போய் முடிய முடியாது.
இப்போ நீங்கள் அப்பா தமிழ் ரொம்ப செந்தமிழ் நாக்கில் தமிழும் இதில் மலையாளம் வேற.
பாலும் வர கையும் வராது, காலும் வராது.
அன்னைக்கு வேற ஜெயராம் மாதிரி மிமிக்ரி பண்ணாரு. மணி என்ன மணி அது தெரியுமா உங்களுக்கு?
ஓ தெரியுமே.
என்ன மணி பசிக்குது மணி மடிக்காதையா.
என்ன வழி இது இது மடிக்காத. கேரளால வியூவர்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் நம்ம சேனலுக்கு, தெரியுமா உனக்கு?
இப்ப போயிடுவாங்க, இதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க. அமைதியாயிட்டா.